புரியாமல் சத்தியம், ஞானஸ்தானம், இந்த மறுபடி பிறக்கிறது எதுவுமே தெரியாதனால பாருங்க மக்கள் இன்றைக்கும் பேர் கிறிஸ்தவர்களாக இருந்துட்டு இருக்கிறாங்க. நாங்களும் கிறிஸ்டியன். எத்தனை பேர் புரியுது? அதான் சொன்னேன், ஆராதனையை மிஸ் பண்ணிடுறாங்க. காலையிலையும் சாயங்காலம் மிஸ் பண்ணி லைவ்ல மிஸ் பண்ணால் கூட நேரம் கிடைக்கும்போது கேட்டுருங்க. சத்தியத்தில் வளருவீங்க. சத்தியத்தில் வந்து உங்கள் வாழ்க்கை எங்கேயோ போயிடும். புரியுதுங்களா? வந்த உடனே அது சரியாகணும், இது சரியாகணும் நடக்கும், இல்லைன்ட்டு இல்லை. ஆனால் சத்தியத்தை நீங்கள் அறிய அறிய விடுதலை ஆகுறீங்களா, அதுதான் ஒரிஜினல். அற்புதமாக நடக்கும், ஆச்சரியம் நடக்கும், நிறைய காரியங்கள் தேவன் செய்வார், இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். ஆனால் உங்களை உருவாக்குறதுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் உருவாக்கணும். எங்க ஏசப்பாவுடைய சீசர்கள் பன்னெண்டு பேர் இருந்தாங்க இல்லையா? எத்தனை நாள் கூட இருந்தாங்க? மூன்றரை வருஷம் கூட வச்சிருந்தார் இயேசு கிறிஸ்து. எத்தனை பேர் புரியுது? ஏசப்பா யாரு? சத்தியவர். அவர் தான் சத்தியமே. இப்போ நான் எனக்காவது ஆவியானவர் பேசுறதில்ல, ஆவியில் ஒரு பாதி பேசுனா மாம்சத்தில் பாதி பேசுவோம், நான் இருக்கலாம், யாருக்கு தெரியும், கர்த்தர் தான் அறிவார். ஆனால் ஏசப்பா ஃபுல்லாக ஆவியில தானே பேசுவார். ஆ ஏசப்பா ஒருத்தரை உருவாக்குறதுக்கு எவ்வளோ நாள் ஆயிரும் சொல்லுங்க? ஒரே நாளில் உருவாக்கிற வேண்டாமா? நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா, எனக்கு அது நடக்கலை, இது நடக்கலை, அது நடக்கலை, அந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குது, பணம் வரல, அங்கே வரல, இது நடக்கலை, ஏகப்பட்ட விரக்தியில் இருக்கிறீங்க இல்லையா? நான் நானும் தான் சர்ச்சுக்கு போகிறேன் அப்படின்னு இருக்கிறீங்க இல்லையா? ஏசப்போடைய சீசர்கள் எத்தனை வருஷம் கூட இருந்து அனுபவிச்சாங்க. நம்ம எல்லாருக்கும் வந்த உடனே அற்புதம் நடந்துடணும், வந்த உடனே பணத்தில் ஜெய் கடனை ஜெயிச்சிடணும், வந்த உடனே வியாதியை ஜெயிச்சிடணும், எல்லாத்தையும் ஜெயிச்சு ஆ சூப்பர் சூப்பர் ஆலே லூயா அப்படின்னா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் அப்படிம்போம். இருக்கு, நடக்கும், இல்லைன்ட்டு இல்லை, கிருபையா அவர் செய்வார். ஆனால் ஒன்று இருக்கு, ஒரு ப்ராசஸ் இருக்கு. ஏசப்பா தம்முடைய சீசர்களை அழைச்சி மூன்றரை வருஷம் கூடவே வச்சு சொல்லி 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 கொடுத்தார். புரியுதுங்களா? அப்போ சில பவுலை தூக்கி எடுத்து சொல்லி சொல்லி கொடுத்து கொடுத்து உருவாக்குனார். புரியுதுங்களா? உடனே மாறிச்சா? கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக. ஏன்னா நம்ம வாழ்ந்த கலாச்சாரம் வேற, நம்ம கலாச்சாரம் வேற, நம்ம கொள்கை வேற, நம்ம செயல்பாடு வேற, நம்மளுடைய வாழ்க்கை முறையே வேற. அதுக்கும் தேவனுக்கும் ரொம்ப தூரம். தேவனுக்கு எதிரியா இருந்தோம், ஆப்போசிட் சைடில் இருந்தோம். புரியுதுங்களா? அப்படி ஒரு வாழ்க்கையில இருந்துட்டு இந்த வாழ்க்கைக்குள்ள வரணும்னா நம்மளை உருவாக்கணும் அவர். அப்போ அவர் சமூகத்தில் நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும். அதான் சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்குனார். சத்தியத்தை அறிய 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 வாழ்க்கையில விடுதலையை பார்த்துட்டே இருப்பீங்க. புரியுதுங்களா? அதனால ஒன்றும் நடக்கலை, இன்னும் என்னடா இது, ஆண்டவரை தேடி என்ன பிரயோஜனம், இப்படி தான் பாதியில் நிறைய பேர் போயிடுறாங்க. அதனால தான் சொன்னார், முடிவு பரியந்த நிலைன்னு இருக்கிறவனே ரட்சிக்கப்படுவான் அப்படின்னார். கலப்பையில் கை வச்சுட்டா திரும்பி பார்க்கக்கூடாதுன்னா சொல்லியிருக்கிறார். ஆமாம், வாரம் எங்கே பேர போகுது? நிறைய பேர் பாதியில் ஓடிட்டாங்க சார், நிறைய பேர் ஓடிட்டாங்க. ஏன்னா நான் எதிர்பார்த்த மாதிரி ஒன்றும் நடக்கலை.
பாதியிலே ஜெர்க் ஆயிட்டாங்க. புரியுதுங்களா? அப்படி போயிடக்கூடாது தயவு செய்து. ஆமேன். தெய்வ சமூகத்தில் வராமல் ரொம்ப கஷ்டம், தெரிய மாட்டேங்கி. வேற எதை முக்கியத்துவப்படுத்தினாலும் இழந்து போவீர்கள். ஆமேன். தேவன் அறிகிற அறிவுல தான் நல்ல வாழ்க்கையே இருக்கு. அதை நீங்கள் ஓரம் கட்டிட்டு வாழ்க்கையில் கஷ்டம், பிரச்சனை, நிம்மதி இல்லை அப்படின்னா ஒன்றும் நடக்காது. தயவு செய்து இல்லை தெளிவாருங்க எனக்கு அன்பானவர்களே. ஆமேன்.